இந்த நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு, அரசியல் ரீதியாக மட்டுமில்லாமல் சித்தாந்த ரீதியாகவும் சிந்தனையாளர்களுக்கு இடையேயும் அவரது மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்பு. எத்தனை மாற்று கருத்துக்கள் இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அத்தனை பேரையும் மனித நேயத்தோடு அரவணைத்து மாற்று கட்சியை சார்ந்தவர்களோடு கூட ஒரு நல்ல நட்புறவோடு பழகத் தெரிந்த ஒரு மாமனிதர் சீதாராம் யெச்சூரி அவர்கள். புதிதாக நான் நாடாளுமன்றத்திற்குள் காலடி எடுத்து வைத்த போது அவரை போன்றவர்களுடைய பேச்சு, அவர் எங்களுக்கு தந்த அட்வைஸ், இதெல்லாம் அடுத்த தலைமுறையை சார்ந்த எனக்கு மட்டுமில்லை பல பேருக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக, வழிகாட்டியாக அது இருந்திருக்கிறது. ஒரு ஆழ்ந்த படிப்பு, எல்லா விஷயங்களையும் ஆர்வத்தோடு தெரிந்து கொண்டு அதை ஒரு சித்தாந்தமாக, ஒரு பிலாசபியாக மாற்றி தன்னுடைய அரசியல் கருத்துக்களையும் தலைமுறைகள் கடந்து கடத்தி செல்லக்கூடிய ஒரு பேச்சாளராக, ஒரு எழுத்தாளராக, சிந்தனையாளராக அவர் வாழ்ந்தார். எந்த காலகட்டத்திலும் தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகளிலிருந்து சற்றும் பிசிறாமல், சற்றும் விலகாமல் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைமை அவர். அவருடைய இழப்பு என்பது இந்த காலகட்டத்திலே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பேரிழப்பாகும். தலைவர் கலைஞர் அவர்களும் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் அவர் மீது கொண்டிருந்த அன்பும் பாசமும் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதே போல அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாக நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.